மக்களை, ஒரு திசை மாறி ஒரு போன ஒரு செய்தியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவ்வளோ முட்டா போயிடலாம் நாங்கள், எங்களுக்கு சத்தியமாக தெரியல. மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு 2-3 நாட்களாக அண்ணன் திருமா அவர்களோட செயல்பாடை பார்க்கும்போது ரொம்ப வீரியமிக்கதாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிடுச்சு இந்த செய்தி, திசை மாறி வழிமாறி போயிடுச்சு. இதற்கு பிரசாந்த் கிஷோர் தேவலாம். அவர் அங்கே என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? அவர் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. சில விஷயங்களை ஓப்பனாக பேச வேண்டியது இருக்குது. நேற்று எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி திருமா அவர்களுக்கு ஒரு வீடியோ போட்டோம், ஆட்சியிலும் அதிகாரத்துக்கும் பங்கு அப்படிங்கிற விஷயத்தில். இன்றைக்கி சந்திப்பில் அதை பற்றி நான் பேசவே இல்லைங்கிறார். அதை பற்றி நம்ம லிட்டராக பேசுவோம். அதற்கு முன்னாடி இந்த திசை மாறி போன இந்த செய்தியை பற்றி ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்திக்கலாம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது கள்ளக்குறிச்சியில் நடக்குது. எல்லாருமே தங்களோட வருத்தங்களை பதிவு செஞ்சாங்க, நேராக பார்த்தா ஆறுதல் தெரிவித்தாங்க. ஆனால் ஒரு தலைவர் மட்டும் இந்த விஷயம் நடக்கக்கூடாது, இதற்கு நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னாங்க. எங்கே கள்ளக்குறிச்சியில் அந்த மரணங்கள் நிகழ்ந்ததோ அந்த இடத்துல அந்த மரணங்களுக்கு நீதி கேட்டு மாநாடு நடத்துவோம்னு சொல்லி அண்ணன் திருமா அவர்கள் சொன்னாங்க. நான் அப்பையிலேருந்து அண்ணன் திருமா அவர்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது இப்போ அந்த 2-3 நாட்களாக மட்டும் திருமா அவர்களை கவனிக்கல, அப்பையிலேருந்து அந்த மாநாட்டு வேலைகள்லாம் அண்ணன் திருமா அவர்கள் ஈடுபடும் போது அங்கங்கே வரக்கூடிய செய்திகளில் ஒரு நம்பிக்கை தரும் வகையில் அந்த செய்தி இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் கிளியராக புரியும், திமுக அதிமுக மதுவிலக்கு கொண்டு வராரு. ஏன்னா திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லும், அதிமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லும். ஆனால் கள அரசியலில் பண்ணும்போது ஆட்சிக்கு வரும்போது பண்ண மாட்டாங்க, இவங்க அவங்கள பண்ண சொல்லுவாங்க. ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த விளையாட்டு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மூணாவதாக யாரோ ஒருத்தங்க தான் இதை பண்ண முடியும். ஒன்று அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் சீமானவர்களாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா இப்போது விசிகா எடுத்த அந்த முயற்சியாக இருக்கட்டும், இல்லை புதுசாக வரப்போகிற விஜயா இருக்கட்டும், யாரோ ஒருத்தங்களாம் அந்த மதுவிலக்கை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இருக்குது. அவரை தாண்டி வேறு யாருமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயமானது நமக்கு ரொம்ப கிளியராக தெரியுது. ஸோ அண்ணன் திருமா அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது ஒரு நம்பிக்கை தரும் வகையில் அந்த ஸ்டெப் இருந்துச்சு. கள்ளக்குறிச்சியில் கேட்பேன், நியாயத்தை கேட்பேன், நீதியை கேட்பேன்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ மற்ற இடத்துல அண்ணன் திருமா அவர்களோட நம்ம பெருசாக முரண்பட போகிறதில்ல. இந்த விஷயத்தில் அண்ணனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது, சென்னையில் போயிட்டு செய்தியாளர் சந்திப்பில் அவர் ஒரு 8 நிமிஷம் அவரால் மீடியா ஃபேஸ் பண்ணி பேச முடியல. ஏன்னா அவரை மீடியா கேள்விகளை போட்டு தொலைக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ நம்பினாங்க. அந்த 8 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக அவரால் எதுவும் பேச முடியல. முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்தார், அதற்கு பாராட்டு தெரிவித்தேன். அது ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அதை செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிறத நான் இந்திய லெவலில் பிரச்சனையாக பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தித்த ஒருத்தர் ஒரு ஜியோ போட்டார்னா இன்றைக்கி மதுக்கடைகள் அத்தனையுமே தமிழ்நாட்டில் மூடிடும். படிப்படியாக கூட செய்யட்டுமே, மாற்றுக்கருத்தில். நீங்கள் சந்தித்த அந்த முதலமைச்சர் நினச்சார்னா, உங்களோட கோரிக்கை சரியானதுன்னு நினச்சார்னா, அவர் சைன் பண்ணால் இப்போ நம்ம பேசுகிற அந்த மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும். அவர்கிட்டே அந்த அதிகாரம் இருக்குது. நீங்கள் இந்திய அரசை வலியுறுத்துறது, ஒன்றிய அரசை வலியுறுத்துறது, பிஜேபியை வலியுறுத்துறதுலாம் உங்களுடைய ரெண்டாவது கோலாக இருக்கட்டும். தமிழ்நாட்டில் இது நடந்துருச்சு, இந்திய லெவலில் இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் ஆசைப்படுறாரு. அதற்கு தமிழ்நாட்டில் நடத்தின தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து அவரே இந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு, ஏன்னா இங்கே அவர் பண்ணிட்டார், அவரையும் வச்சு நாங்கள் இந்திய லெவலில் இதை பண்ணுறதுக்கு ஒன்றிய அரசுக்கு அல்லது மத்திய அரசுக்கு அல்லது இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாநாட்டை பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பு மாநாடாக மாற்றிட்டார். இங்கே சொல்ல வர்றது அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா என்னைக்கு இவர் பாமகவை கூப்பிட மாட்டேன்னு சொல்கிறாரோ அன்னைக்கே இது பாமகவுக்கும் உங்களுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். மதுவிலக்கு அப்படிங்கிற அந்த கோரிக்கையை பாமக கிட்டத்தட்ட பல வருஷங்களாக வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் செய்தியாளர் சந்திக்கும் போது இந்த மது அப்படிங்கிறது ஒரு சக மனுஷ வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கல, அதிமுக கூப்பிட்டீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். அண்ணன் சீமான் அவர்களை கூப்பிடல, பாமகவை கூப்பிடல. ஒருவேளை உங்களுக்கு கூட்டணிக்குள்ளே 1000 பஞ்சாயத்து இருக்கலாம், 1000 பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம், நீங்கள் வேறு ஏதாவது பண்ணிட்டு போங்க. எங்களை மாதிரி உண்மைக்குமே இந்த மதுவிலக்கு இருந்தால் இங்கே பல பிரச்சனை இருக்காதுன்னு யோசிக்கக்கூடிய எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. சரி, இனிஷியலாக ஒருத்தர் கள்ளக்குறிச்சியில் நியாயம் கேட்பாயா அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியலாக ஒருத்தர் செய்யும் போது அவ்வளோ பூஸ்டப்பாக இருந்துச்சு. ஸோ திருமா சாதிப்பார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆனால் புஷ்ஷுன்னு போயிடுச்சு பார்த்தீங்களா. இந்திய லெவலில் வலியுறுத்துறாராம். பொது சிவில் சட்டம் கொண்டு வரக்கூடிய இந்த இந்திய அரசு ஏன் மது விலக்குக்கு தேசிய லெவலில் ஒரு கொள்கையை கொண்டு வரல அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. ஆல்ரெடி மாநில அரசுகிட்ட அதிகாரம் இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியோட தலைவர்கிட்டே அதிகாரம் இருக்குது. அவரை இங்கே செய்ய வைக்க என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யணும். எவ்வளோ பொலிட்டிக்கலாக எக்ஸ்ட்ரீமாக போராடணுமோ அவ்வளோ போராடணும். இந்த மாநாட்டில் திமுகவை தொலைத்து எடுக்கணும். திமுகவோட அடுத்த கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை பேசும்போது மதுவிலக்கை பிரதானமாக வச்சு நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசணும். ஸோ மக்கள் பிரச்சனை தான் மதுவிலக்கு, இதற்கும் கூட்டணிக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயத்தில் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் போராடினீங்களோ, எவ்வளோ உண்மையாக இருக்கீங்களோ, உங்கள் மேலே ஒரு நல்ல இமேஜ் எங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களை நாங்கள் நம்புவோம். திமுக அதிமுக செய்யாது, ஆனால் நீங்கள் செஞ்சிருவீங்க, நீங்கள் சாதிச்சிருவீங்க, நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்களோ அந்த பக்கம் மூலமாக மதுவிலக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை எங்களுக்கு வரும். பட் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்திய அரசை வலியுறுத்துறது உங்களோட ரெண்டாவது கோலாக இருக்கணும். மாநில அரசு நினச்சாவே மதுவிலக்கை கொண்டு வர முடியும். திமுக மேலே எனக்கு 1% நம்பிக்கை கூட கிடையாது மதுவிலக்கை கொண்டு வர்ற விஷயத்தில். அதே தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பார், எதற்கு நீங்கள் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் டிஆர் பாலுக்கும் பிரச்சாரம் பண்ணீங்க? நான் பழைய விஷயத்தை கூட கிளறல. இன்றைக்கி உங்களுக்கு மதுவிலக்கு ரொம்ப தீவிரமாக இருக்குது. இந்த கள்ளக்குறிச்சியில் உங்கள் துயரத்தின் மூலமாக நீங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக நின்னீங்கன்னா அந்த விஷயத்தை அடுத்த கட்ட நகர்வுகள் அத்தனையிலுமே திமுகவை தொலைத்தெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும்ல. தொடர்ச்சியாக திமுகவை மதுவிலக்கை நோக்கி அண்ணன் திரும்ப பரத்துறாதப்பா, ஒரு 100 மது கடையாவது சாத்தி விட்டால் தான் சரியாக இருக்கும்பா, இல்லாட்டி பொலிட்டிக்கலாக நம்ம கட்சிக்கே பின்னாடி வந்துடும் போல, திருமா அவர்கள் ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திமுகவுக்கு தெரிஞ்சு பயந்தாத ஒரு ஸ்டெப்பு முன்னெடுக்கும். இப்போ போய் பொன்னாடை போட்டீங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதை பற்றி நான் அவர்கிட்ட எதுவுமே பேசலை. அவர் தானே அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும், அமைச்சரவை மாற்றங்கிறது சொல்லாமல் சொல்லிட்டாரு. அவர்கிட்ட போய் பேசலைன்னா பொதுவெளியில் பேசி என்ன புண்ணியம்? அவர்கிட்ட தானே பேசணும். நமக்கு இந்த ஐடியாலஜியாகவே புரியல. ஒரு போராட்டம், ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு முன்னெடுத்தாங்கன்னா அந்த சாதனையை எப்படி நிகழ்த்தணுமோ அப்படி நிகழ்த்தணும். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருந்தால் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் இங்கே நான் பிரசாந்த் கிஷோரை சேர்த்தனா, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு கட்சி வந்து அக்டோபரில் ஆரம்பிக்க போகிறார். அதாவது இயக்கமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. பீகாரில் மாற்றத்துக்கான அரசியலை நோக்கி அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே எப்படி 2 திராவிட கட்சிகள் இருக்கோ அங்கே பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவோட ஒரு கட்சியும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய லெவல் ஃபேமஸாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட கட்சி. இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி அங்கே பீகாரில் ஆட்சிக்கு வருது. இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து பீகார் வளர்ச்சி அடையலை, பீகார் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது பிரசாந்த் கிஷோரோட ஒரு வார்த்தையாக இருக்குது. தொடர்ச்சியாக நடைபயணம், மக்களை சந்திக்கிறாரு, பல்வேறு விதமான விஷயங்களை இயக்கம் வாயிலாக என்ன செய்ய முடியுமோ செய்கிறாரு. காந்தியை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பீகாரில் பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு இருக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே மது கிடைக்காம இல்லை. மது விலக்குனா மது இல்லாமல் இருக்கணும், அது பேர் தான் விலக்கு. வெறும் பெருமைக்கு இந்த மது விலக்கை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இதனால எந்த புண்ணியமும் இல்லை. நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மணி நேரத்தில் மது விலக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் ரத்து பண்ணிடுவேன். இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு 20,000 கோடி ரூபாய் வருமானம் வரும் வருஷத்துக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அவர் உண்மைக்குமே யதார்த்தமான கள அரசியலை வெளிப்படுத்துறாரு. மதுவிலக்கை அமல்படுத்தினா மதுவிலக்கை சரியாக அமல்படுத்தணும். சரியாக அமல்படுத்த முடியலைன்னா அதை ஒரு வெற்று கோஷமாக வச்சுக்கிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, பெருமை பித்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இருக்கக்கூடாது. அதன் மூலமாக வேறு சில பேர் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அதை அரசாங்கமே பார்த்தா என்ன அப்படிங்கிறது பிரசாந்த் கிஷோரோட சிந்தனையாக இருக்குது. பிரசாந்த் கிஷோரோட கருத்துக்கு நம்ம நேரடியாக முரண்படுறோம். மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு மணி நேரத்தில் நான் சைன் பண்ணுவேன். தான் எல்லா அரசியல் தலைவரும் ஒரு மணி நேரத்தில் அல்லது முதல் நாள் கையெழுத்து அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா பார்ப்பாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு நல்ல இமேஜ் நம்ம கவர்மெண்ட் மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்ன கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் சொன்னது உண்மை. ஏன்னா மதுவிலக்கு அப்படிங்கிறது முதல்ல பேச தகுதியானவங்க நம்ம தான். ராஜாஜி தான் இங்கே முதல்ல கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் படிப்படியாக மிசோரத்தில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. குஜராத்தில் காந்தி பிறந்த மண்ணுன்னு சொல்லி மதுவிலக்கு அங்கே இருக்குது, அங்கேயும் ஒழுங்காக இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீகார்லேயும் ஒழுங்காக இல்லை. ஸோ மதுவிலக்கு இந்தியா முழுக்க 4 மாநிலங்கள் பேரை சொன்னாலும் 4 மாநிலங்கள்லையுமே சரியாக இல்லை. இந்த மதுவிலக்கு மாநாட்டில் ஒரு மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களில் என்ன ஃபெயிலியர் நடந்துச்சு, ஏன் இந்த மதுவிலக்கை கொண்டு வர முடியல, டேட்டா அடிப்படையில் திமுக அண்ணன் பாடம் எடுத்திருந்தால் அந்த பாடம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும். மதுவிலக்கு கொள்கையிலையும் உறுதியாக இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறதே உறுதியாக இல்லை. ஒரு மேடையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசி கையெழுத்து வாங்கிட்டு போகிறதுனால, சாரி கைத்தட்டு வாங்கிட்டு போகிறதுனால எந்த புண்ணியம் இல்லை. சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட அந்த காரியத்தை சரியாக சாதிக்க தெரிஞ்சவன் தான் ஒரு சரியான அரசியல்வாதி. அண்ணன் திருமா அவர்கள் இந்த விஷயத்தை அப்படியே மடை மாற்றிட்டாரு. திமுக சேர்ந்த 2 பேரும் இந்த மாநாட்டில் கலந்துக்க போகிறாங்க. திமுக வந்து எவ்வளோ அழகாக காய் நகர்த்துறாங்க, அவங்கள கூப்பிடவே இல்லை. நீங்கள் சொல்கிறதா நாங்களும் சொல்கிறோம், RS Bharathi அவர்கள் அனுப்பிச்சுட்றோம், செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் அவர்களை அனுப்பிச்சுட்றோம், 2 பேரும் அந்த மாநாட்டில் இருப்பாங்க. நீங்கள் எங்களை கூப்பிடல தான், ஆனால் அண்ணா அவர்கள் சொல்கிறதா நீங்கள் வலியுறுத்துறீங்க. அதாவது இவர் ஒரு கையெழுத்து போட்டார்னா மதுவிலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அமலில் இருந்துரும், இந்த மாநாடே தேவையில்லாத மாதிரி ஆயிரும். அதை அவர் செய்ய மாட்டார். சரி நீ நடத்துறியா, இந்த ஏழு 2 பேர் சேர்ந்து கற்றுங்க, பார்த்துக்குருவோம், எதுவும் நடக்க போகிறதில்ல. எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னே நமக்கு தெரியல. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். அண்ணன் திருமா அவர்களாவது இதை சாதிப்பார் நினச்சி முழு நம்பிக்கை வச்சோம், அண்ணனாலையும் சாதிக்க முடியல. இப்போ 3 பேர் மேலே தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாலாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அப்படிங்கிற அந்த இண்டிவிஜுவலை நம்பலாம். இந்த மதுவிலக்கில் அண்ணா பிஜேபியை விட்டுருங்க, அண்ணாமலை அப்படிங்கிற அந்த இண்டிவிஜுவலை நம்பலாம். இந்த 4 பேரில் யாரோ ஒருத்தங்க தான் மதுவிலக்கை கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ திருமா அவர்களால் இந்த மாநாடு வந்து மதுவிலக்கை நோக்கியெல்லாம் போகாது. இந்த மாநாடு டோட்டலாக பிஜேபி எதிர்ப்பு மாநாடாக, தமிழக அரசியல் மண்ணில் நடக்கக்கூடிய இன்னொன்று மாநாடாக அந்த மாநாடு இருக்கும்.
அவ்வளோதான், நம்ம ஏமாந்துட்டோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.